வாழ்க்கையில, விசுவாச வாழ்க்கையில ஆண்டவர் தாங்கி பிடிக்கிறார். இப்போ உங்களை தான், உங்களோடு தான் பேசுகிறேன். மகனே, மகளே, நான் உன்னை தாங்கி பிடிக்கிற தேவன். மடங்கடிக்கப்பட்ட யாவரையும் தூக்கி விடுகிறார். ஒருவேளை நான் விழுந்துட்டேன், அவ்வளவுதான் முடிஞ்சது, இனிமே என்னால ஜெபிக்க முடியாது, ஆண்டவருக்குள்ள வரவும் முடியாது, என் வாழ்க்கை முடிஞ்சது, ஒண்ணும் பண்ண முடியாதுன்னு நினைக்கிறீங்களா? ஆண்டவர் சொல்ல, இல்லை, நான் இருக்கிறேன், கை கொடு, நான் தூக்கி விடுகிறேன். தூக்கி விடுகிற ஒரு தேவன் தாங்கி பிடிப்பாரு, தூக்கி விடுவார். சிலருக்கு நீங்க தாங்கி பிடிக்கிற சூழ்நிலையில் இருக்கிறீங்க. சிலர் விழுந்துட்டீங்க, ஆண்டவர் கை கொடுக்கிறார், எழும்பு, நான் இருக்கிறேன் அப்படின்னு தூக்கி விடுகிற தேவன். அதனால சோர்ந்து போகாதங்க. நீ தான் விழுறல்ல, எப்படியும் போ அப்படின்னு விட்டு விடுகிற தேவன் அல்ல. நீ தான் விழுந்து போயிட்டல்ல, இனிமே நான் என்ன செய்ய முடியும், நான் உன்னை நம்பினேன், நீ அப்படி இல்லை, நீ ஜெபிக்கிறது இல்லை, பைபிள் வாசிக்கிறது இல்லை, ஒழுங்காவும் இல்லை, நீ எப்படியும் போ அப்படின்னு விட்டு விடுகிற தேவன் அல்ல.